மதுரையில் இருந்து சென்னைக்கு புறப்பட்ட இண்டிகோ விமானத்தில் தமிழில் ஒலித்த விமானி பிரியன் விக்னேஷின் அழகிய அறிவிப்பு பயணிகளை வெகுவாக கவர்ந்துள்ளது. விமானம் புறப்படுவதற்கு முன் பிரியன் விக்னேஷ் தாழ்நிலை மேகக்கூட்டங்களால் புறப்பாட்டிற்கு பின்பு சிறு அதிர்வுகளை எதிர்கொள்ள நேரிடும், பாதுகாப்பு காரணங்களுக்காக தங்களது இருக்கை பட்டையை அணியுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம் என துவங்கி விமானம் புறப்பட்ட பின் இடதுபுறமாக அமர்ந்திருக்கக்கூடிய பயணிகள் வெளியே பார்த்தால் வைகை கரையின் மதுரை மாநகரின் நகருக்கு நடுவே பிரதானமாக அமைந்துள்ள உலக புகழ்பெற்ற மீனாட்சி அம்மன் கோவில் காட்சியை மிக தெளிவாக கண்டு ரசிக்கலாம். எங்களுடனான தங்களது பயணம் இனியதாக அமைந்திட விமான நிறுவனத்தின் சார்பாக வாழ்த்துக்கள், மிக்க நன்றி என்று தெரிவித்துள்ளார். உண்டு உறைவிட பள்ளிகளில் பட்டியலின சமூக மாணவர்கள் சேர்க்கை திட்டம் குறித்து அனைத்து மாநிலங்களிலும் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகளில் அறிவிப்பு செய்ய தாக்கலான வழக்கில் மத்திய அரசுக்கு நோட்டீஸ் அனுப்ப உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. கோவில்களில் பராமரிக்கப்படும் யானைகளுக்கு புத்துணர்வு முகாம் நடத்த தாக்கலான வழக்கில் தமிழக அரசின் கொள்கை முடிவு குறித்து அறிக்கை தாக்கல் செய்ய உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. தமிழகத்தில் பதினான்கு மாவட்டங்களில் காலியாக உள்ள மாவட்ட மறுவாழ்வு அலுவலர் பணியிடங்களில் தற்காலிகமாக தாசில்தாரை நியமிக்க மாநில அரசு உத்தரவிட்டுள்ளது. பாஜக ஆதரவு தேவை என்றால் அரவணைப்பர், தேவையில்லை என்றால் திட்டுவர் என்று திமுகவை தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் விமர்சித்துள்ளார். ஆளும் கட்சியினருக்கு பாஜக ஆதரவு தேவை என்றால் அரவணைப்பர், தேவையில்லை என்றால் என்னென்ன வார்த்தைகள் இருக்கிறதோ அதையெல்லாம் சொல்லி திட்டுவர். தேர்தலுக்கு முன் ஒரு நிலைப்பாடு, வெற்றி பெற்ற பின் ஒரு நிலைப்பாடு என்பதுதான் திராவிட மாடல் அரசு என்றும், கருணாநிதிக்கு நூறு ரூபாய் நாணயம் வெளியிடுவதிலும் மகன் udhayanidhi யை துணை முதல்வர் ஆக்குவதிலும் மட்டுமே முதலமைச்சர் கவனம் செலுத்துகிறார் என்று பட்ஜெட்டில் தமிழகத்திற்கு முறையாக பணம் ஒதுக்கவில்லை என கூறி நிதி ஆயோக் கூட்டத்திற்கு செல்லாமல் முதலமைச்சர் புறக்கணித்தார். இப்போது மகிழ்ச்சியாக இருக்கிறோம் என்று பேசுகிறார். அப்படியென்றால் தமிழகத்திற்கு தேவையான நிதியை மத்திய அரசு கொடுத்து விட்டதா? மெட்ரோ ரயில், பாதாள சாக்கடை, மழைநீர் கால்வாய் பணிகளால் சென்னையில் சாலைகள் மோசமாக உள்ளன. பருவமழைக்குள் அவற்றை சரி செய்ய வேண்டும் என்றும் பிரேமலதா விஜயகாந்த் பேசியுள்ளார். கருணாநிதிக்கு நூறு ரூபாய் நாணயம் வெளியிட்டதற்கு மத்திய அரசுக்கு முதலமைச்சர் நன்றி சொல்கிறார். மத்திய அரசு தமிழகத்திற்கு தர வேண்டிய நிதியை தராததற்கு இனி என்ன சொல்வார் என்று தெரியவில்லை. திமுக பாஜகவிற்கு கொள்கை மாறுபாடு கிடையாது. எதிர்ப்பது போல் எதிர்த்து கொள்வர், அவ்வளவுதான். திமுக எதிர்க்கட்சியாக இருக்கும்போது கோ பேக் மோடி என்றனர். இப்போது வெள்ளை குடையுடன் வரவேற்கின்றனர் என்று நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் பேசியுள்ளார்.
சட்டவிரோத பண பரிவர்த்தனையில் ஈடுபட்டதாக அமலாக்கத்துறை பதிவு செய்த வழக்கில் திமுக எம்பி ஆ ராசா சென்னை சிபிஐ சிறப்பு நீதிமன்றத்தில் ஆஜரானார். திமுக முன்னாள் மத்திய அமைச்சரும் தற்போதைய நீலகிரி தொகுதி எம்பியுமான ஆ ராசா வருமானத்திற்கு அதிகமாக சொத்து குவித்துள்ளதாக ஊழல் தடுப்பு சட்டத்தின் கீழ் கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டில் சிபிஐ வழக்கு பதிவு செய்தது. இந்த வழக்கு சென்னை சிறப்பு நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் இந்த வழக்கில் ராஜா, கிருஷ்ணமூர்த்தி, ரமேஷ், விஜய் சடரங்கனி மற்றும் இரண்டு நிறுவனங்கள் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. அதில் குற்றம் சாட்டப்பட்ட காலத்தில் வருமானத்தை விட ஐநூற்று எழுபத்து ஒன்பது சதவீதம் அதிகமாக ஐந்து புள்ளி ஐந்து மூன்று கோடி ரூபாய் அளவுக்கு சொத்துக்கள் குவித்ததாக சிபிஐ கூறியிருந்தது. அதன் அடிப்படையில் சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்டத்தின் கீழ் ராஜா உள்ளிட்டோர் மீது அமலாக்கத்துறை தனியாக ஒரு வழக்கு பதிவு செய்தது. இந்த வழக்கு சிபிஐ நீதிமன்ற நீதிபதி எஸ் எழில் வேலவன் முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது நீதிமன்றத்தில் ஆ ராசா நேரில் ஆஜரானார். வழக்கு ஆவணங்களை அவருக்கு வழங்க அமலாக்கத்துறைக்கு உத்தரவிட்ட நீதிபதி வரும் செப்டம்பர் பதினெட்டாம் தேதிக்கு விசாரணையை தள்ளி வைத்தார். இதேபோல வருமானத்திற்கு அதிகமாக சொத்து குவித்ததாக சிபிஐ தொடர்ந்த வழக்கிலும் ஆ ராசா உள்ளிட்ட அனைவரும் நீதிபதி சி சஞ்சய் பாபா முன்பு நேற்று விசாரணைக்கு ஆஜராகினர். தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை நடிகர் விஜய் துவக்கியுள்ளார். கட்சியின் கொள்கை அறிவிப்பு மாநாடு செப்டம்பரில் நடக்கவுள்ளது. விஜய் மக்கள் இயக்கத்திற்கு ஏற்கனவே வெள்ளை நிறத்தில் அவரது புகைப்படத்துடன் கூடிய கொடி பயன்படுத்தப்படுகிறது. மாநாட்டிற்கு தொண்டர்களை தயார்படுத்தும் வகையில் கட்சியின் கொடியை நாளை மறுதினம் விஜய் அறிமுகம் செய்ய உள்ளார். இந்நிலையில் சென்னை பனையூரில் உள்ள தனது கட்சி தலைமை அலுவலகத்தில் பௌர்ணமி நாளான நேற்று கட்சி கொடியை கம்பத்தில் ஏற்றி விஜய் அழகு பார்த்துள்ளார். மஞ்சள் நிறத்திலான அந்த கொடியில் விஜயின் புகைப்படம் இடம்பெற்றுள்ளது. கேரள மாநிலம் வயநாட்டில் நிலச்சரிவினால் பாதிக்கப்பட்ட முண்டக்கை மற்றும் சூரல்மலை கிராமங்களுக்கு பார்வையாளர்கள் செல்ல மாவட்ட நிர்வாகம் தடை விதித்துள்ளது. பாதுகாப்பு கருதி முண்டக்கை மற்றும் சூரல்மலை கிராமங்களுக்கு பார்வையாளர்கள் செல்ல மாவட்ட நிர்வாகம் தடை விதித்துள்ளது. பாதிக்கப்பட்ட பகுதிகளை வேடிக்கை பார்க்க தினமும் தினமும் நூற்றுக்கணக்கான பேர் வருவதாலும் மீட்பு நிவாரணப் பணிக்கு தொல்லையாக இருப்பதாலும் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மறைந்த முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தியின் எண்பதாவது பிறந்த நாள் இன்று அனுசரிக்கப்படுகிறது. இதையொட்டி பிரதமர் நரேந்திர மோடி வெளியிட்டுள்ள எக்ஸ் சமூக வலைதள பதிவில் நமது முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தியின் பிறந்த நாளில் அவருக்கு மரியாதை செலுத்துவதாக பதிவிட்டுள்ளார். முன்னதாக இன்று காலை டெல்லி மற்றும் சுற்று வட்டாரத்தில் மழை பெய்து வந்த நிலையில் கொட்டும் மழையில் நனைந்தபடி ராஜீவ்காந்தியின் நினைவிடத்திற்கு நடந்து சென்று ராகுல் காந்தி மரியாதை செலுத்தினார்.